சின்னமணி குயிலே, அடி சிங்கார மயிலே, அடி சிரிக்கும் பூஞ்சரமே, அடி கேரள நெந்திரமே, அழகே உன்னை பார்த்தாலே அழகு.
ஐயையோ, எல்லாம் ஒரு முடிவுல தான் வந்திருக்கீங்களடா.
ஏற்கனவே நான் கல்யாணம் ஆகாம தெரு தெருவா தெரியுறேன்.
அவன் ஏற்கனவே பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அவனுக்கு. ஆ? உனக்கு பிடிக்க தெரியல முதல்ல, அப்புறம் எப்படியா பொண்ணு கொடுப்பாங்க? ஆ?
சின்னமணி குயிலே, ஏ சிங்கார மயிலே, அடி சிரிக்கும் பூஞ்சரமே, அடி கேரள நெந்திரமே, அழகே உன்னை பார்த்தாலே அழகல் ஓய்வதில்லையே. அன்பே சொல்லும் வார்த்தைகள் இன்னும் சின்ன பிள்ளையே. முள முளமா வாங்கு நண்டி ஜாதி மல்லி புடிக்கினுதான், தெரிஞ்சு ஆண்டி விட்டு போன என் இதயம் வலிக்கினுதான். நாள்தோறும் நினைக்கிறண்டி கடவுளிடம் நீ கிடைக்கணுன்னு, எப்படி நீ மனசு வந்து சொல்லிட்டடி சண்முகத்தை பிடிக்கலன்னு. நீ போன தூரத்துல என் மனசு சோகத்துல செத்தாலும் சேரணுண்டி நம் காதல் வானத்துல.